நண்பனின் மதிப்பு. ஓர் அழகான காட்டில் சுந்தர் என்ற சுறுசுறுப்பான நாய் ஒன்று வாழ்ந்தது. அது எப்போதும் கலகலப்பாகவும் துள்ளி விளையாடிக் கொண்டும் இருக்கும். அதே காட்டில் வண்ணம் நிறைந்த சிறகுகளைக் கொண்ட மகிழ்ச்சி என்ற பட்டாம்பூச்சி இருந்தது. அது மிகவும் கர்வத்துடன் இருந்தது. அதன் அழகான சிறகுகளை பார்த்து எல்லோரும் புகழ்வதைப் பற்றி பெருமை பேசிக்கொண்டே இருக்கும். சுந்தர் எப்போதாவது பட்டாம்பூச்சியுடன் விளையாட அழைத்தால் மகிழ்ச்சி அலட்சியமாகச் சொல்லும், நான் மிக மென்மையானவன், வானத்தில் அழகாக பறக்கும் திறன் கொண்டவன். நீயோ தரையில் ஓடி விளையாடும் ஒரு சாதாரண நாய். என் அழகும் திறமையும் உனக்கு எங்கு வரப்போகிறது? ஒரு நாள் வானம் திடீரென கருத்தது. பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. அந்த நேரம் பூக்களின் இதழ்களை ஒட்டியிருந்த மகிழ்ச்சியின் சிறகுகள் கனமாகி அதனால் பறக்க முடியாமல் தவித்தது. அது மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டு ஒரு பெரிய பூவின் அடியில் அடைக்கலம் தேட முயன்றது. சரியான நேரத்தில் ஒரு ஒளிவட்டம் மின்னியது. அது அருள் என்ற இளம் தேவதை. அருளுக்கு எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி. பட்டாம்பூச்சியை பார்த்த தேவதை, பட்டாம்பூச்சியே, ஏன் இப்படி நடுங்குகிறாய்? உனக்கு பறக்க முடியவில்லையா என்று கேட்டது. பட்டாம்பூச்சி சோகமாக, ஆம் தேவதையே, என் சிறகுகள் ஈரமாகிவிட்டன. இனிமேல் என்னால் பறக்க முடியாது போலிருக்கிறது என்று வருத்தத்துடன் சொன்னது. தேவதை அன்புடன், கவலைப்படாதே, உனக்கு உதவுகிறேன். நீ என்னை பிடித்துக் கொண்டால் நான் உன்னை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்வேன் என்றது. மகிழ்ச்சி தேவதையை பிடித்துக் கொள்ள முயற்சித்தது. ஆனால் அதன் ஈரமாகிய கனமான உடல் தேவதையின் பிடியிலிருந்து நழுவிக் கொண்டே இருந்தது. ஐயோ, உன்னால் என்னை காப்பாற்ற முடியவில்லை போலிருக்கிறதே என்று பயத்துடன் பட்டாம்பூச்சி கத்தியது. அப்போது சுந்தர் அந்த பக்கமாக கடந்து சென்றது. பட்டாம்பூச்சி கஷ்டப்படுவதை பார்த்த நாய் உடனே தேவதையிடம், தேவதையே, ஒரு கணம் பொறுங்கள். என் மேல் ஏறுவதற்கு பட்டாம்பூச்சிக்கு உதவ முடியுமா என்று பணிவுடன் கேட்டது. தேவதை யோசித்து சுந்தரின் முதுகின் மேல் பட்டாம்பூச்சியை மெதுவாக தூக்கி வைத்தது. நாய் மெதுவாகவும் கவனமாகவும் அந்த பட்டாம்பூச்சியை மழைக்காக ஒதுங்கியிருந்த ஒரு பெரிய மரத்தின் அடியில் கொண்டு போய் சேர்த்தது. பட்டாம்பூச்சி நாய் சுந்தருக்கு நன்றி சொல்லியது. மழை நின்ற பிறகு பட்டாம்பூச்சி தன் தவறை உணர்ந்து சுந்தரிடம், சுந்தர், என் அழகான சிறகுகளையும் பறக்கும் திறமையையும் எண்ணி நான் பெருமை பேசினேன். ஆனால் இன்று உன் உதவியால் மட்டுமே நான் இந்த ஆபத்திலிருந்து தப்பித்தேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் திறமையானவர்கள் என்பதை இன்று புரிந்து கொண்டேன். இனிமேல் நாம் அனைவரும் நண்பர்களாக இருப்போம் என்று சொன்னது. சுந்தரும் பட்டாம்பூச்சியும் அன்று முதல் நல்ல நண்பர்களாகி ஒருவருக்கொருவர் மதித்து வாழத் தொடங்கின. நீதி: ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள், அவரவர் திறமைகளில் மதிப்புடையவர்கள். ஒருவரின் தோற்றத்தைக் கொண்டோ அல்லது அவர்கள் செய்யும் வேலையைக் கொண்டோ அவர்களை தாழ்வாக மதிப்பிடக்கூடாது. உண்மையான நட்பு என்பது பேதமின்றி ஒருவருக்கொருவர் உதவுவதே.